நடத்தக்கூடிய இந்த தாக்குதல்கள் அப்பாவிகள் மரக்கடிக்க செய்யப்படக்கூடாது என்று சொல்லிக்கு போப் லியோ அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் வெளியாகி இருக்கிறது அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல்கள் ஒரு முறை மட்டுமே இனிமேல் நடத்தப்படாது என்கிற தகவலை ஈரானுக்கு அமெரிக்கா அறிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது காரணம் என்னன்னா இப்ப அடுத்ததாக அமெரிக்காவுடைய தளங்கள் மேல ஈரான் அட்டாக் பண்ணுவதற்கு வாய்ப்பு குறிப்பாக ஈரான்

ார் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்சி அவர்கள் எனவே சகோதர சகோதரிகளை அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக அஸ்லாம் வலைக்கும் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதில் இருந்து இன்றைய நாள் வரைக்கும் சுமார் அறுநூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக யுத்தம் அகோரமாக நடந்து வருவது நமக்கெல்லாம் தெரியும் இதற்கிடையில் ஒரு பக்கம் லெபனானுடனான ஹிஸ்முல் சண்டை மறுபக்கமாக ஹூதிகள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக வந்தார்கள் அவர்கள் மீதான தாக்குதல் என்று பல பக்க தாக்குதல்களையும் இஸ்ரேல் நடத்தினாலும் இவை அத்தனைக்கும் உறுதுணையாக அமெரிக்கா தான் இருக்கிறது அமெரிக்கா இல்லாமல் இஸ்ரேலால் ஒன்றும் செய்ய முடியாது ஈவன் ஒரு தலைமுடியை கூட புடுங்க முடியாதுங்கிறது உலகத்தில் அத்தனை பேருக்குமே தெரிந்த ஒன்றாக தற்போது மாறியிருக்கிறது இன்னும் சொல்லப்போனால் ஒரு பத்து பதினைந்து வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி காரியங்கள் நடக்கும்போது போது யாருக்கும் பெருசாக தெரியிறது இல்ல ஏனா பத்திரிகை அடுத்த நாள் பிரிண்ட் ஆகி வரணும் அதுல வரக்கூடிய செய்திகள் தான் அதுல பத்திரிகை ஆசிரியர் எதை நினைக்கிறாரோ அதுதான் வெளிய வரும்ங்கற நிலை இருந்தது ஆனால் இன்றைக்கு நிலைமை அப்படி இல்ல சமூக வலைதளங்கள் வந்ததற்கே பிறகு அனைத்து செய்திகளும் கொட்டிக்கிடக்கிறது நாம் தெளிவாக பார்த்து கொள்ள முடிகிறது இந்த நிலையிலே காஸா மீதான தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிற போதான் தற்போது ஈரான் முட்டி மோதிக் கொண்டது இஸ்ரேல் என்கிற நிலையும் மாறி இருக்கிறது ஈரான் நிலைகள் எப்படி என்பதை பார்ப்பதற்கு முன்பதாக என்ன நடக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள குறிப்பாக சுமார் ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது ஒன்றை மட்டும் ஒவ்வொரு நாளும் அங்கே இறப்புகள் ஏற்படுகிறது ஒவ்வொரு நாளும் அப்பாவிகள் கொல்லப்படுகிறார்கள் உணவு இல்லை மருந்து இல்லை தண்ணீர் இல்லை என்கிற நிலையில் அந்த மக்கள் உலகத்தில் எந்த மனிதனும் படாத துன்பங்களை பட்டுக்கொண்டு இருக்கிறாங்க நம்மளை பொறுத்தவரையில மிஞ்சி மிஞ்சி போனா சாப்பிட வழி இல்லைங்கன்னா ஒருவேளை சாப்பிடாமல் இருப்போம் அல்லது ஒரு நாள் முழுவதும் சாப்பிடாமல் இருப்போம் இருந்து இருப்போம் ஆனால் அவர்களுடைய நிலை அப்படி எல்லாம் கிடையாதுங்க சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருபத்தி ஐந்து லட்சம் மக்கள் படாத பாடு கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் மண்ணைத்தான் சாப்பிடணும்ங்கிற நிலையில இருக்கக்கூடிய அப்பாவிகளையும் நீங்கள் பார்க்க முடியும் இப்படியான ஒரு சூழல் உலகத்தில் எந்த சமூகத்திற்கும் ஏற்படவில்லை அளவுக்கு அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் துன்பப்படுகிறார்கள் இன்னல் இவர்களுக்காக யாராவது களத்திற்கு வரமாட்டார்களா என்று அப்பாவிகளுக்காக மனித நேயமிக்க அத்தனை பேரும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நிலையில்தான் இஸ்ரேல் ஈரான் மீதான தாக்குதல்களை ஆரம்பித்தது தற்போது ஈரான் அதற்கு பதிலடிய தேவையான அளவுக்கு தேவைக்கு மிகுதியாகவும் கொடுத்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது இந்த மாதிரியான சூழலில் தான் இன்றைக்கு ஐம்பத்தி ஒரு நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இதில் பதினேழு பேர் உணவு தேடி சென்றவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகள் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறார் அதே நேரத்தில் மேற்கு கரை நகரங்களிலும் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது மேற்கு கரை பகுதிகளில் இதுவரைக்கும் பதினேழு இடங்களில் அவங்க தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் பகுதிகளில் என்கிற காட்சிகளையும் நம்ம பார்க்க முடிகிறோம் அதே நேரம் பேங்க்ல இருக்கக்கூடிய மேற்கு கரை நகரங்கள் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய இஸ்ரேலிய குடியேறிகள் பலவந்தமாக பாலஸ்தீன இடங்களை பிடித்தவர்கள் மீதும் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்துகிறது என்கிற செய்திகளும் ஆறுதலான செய்திகளாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைய தினம் காசாவில் நடக்கக்கூடிய துன்பங்கள் உலக மக்கள் மறந்துவிடக் கூடாது இரான் மீது இஸ்ரேல்

இன்றைக்கு இரண்டு பகுதிகளில் இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தி இருக்கக்கூடிய காட்சிகளை வெளியிட்டிருக்காங்க இங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கண்காணிப்புக்கு உட்படுத்தப்படுகிறது இந்த இடத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய மெர்காவா டேங்க் மேலே அட்டாக் பண்ணக்கூடிய காட்சிகள் வெளியிட்டு இருக்காங்க அந்த அட்டாகுக்கு பிறகு அந்த டேங்க் அளிக்கப்படுகிற காட்சிகளும் இங்கே பதிவாகி பதிவாகியிருப்பதை நம்ம கவனிக்க முடிகிறது இன்றைய தினம் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் மெர்காவா டேங்க் அழிக்கப்பட்டிருக்கிறது ஐந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்தவர்கள் அதிலே கொல்லப்பட்டிருப்பார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தமில்லை இதை தாண்டி

மக்களை இந்த கேப்புக்குள்ள இரான் இஸ்ரேல் வாருக்குள்ள பாலஸ்தீன மக்களை எவ்வளவு கூடுதலாக கொன்று குவிச்சிட முடியுமோ அதை நம்ம செய்வோம்ங்கிற அடிப்படையில் இன்றைக்கு இவ்வளவு தாக்குதல்களை நடத்துகிறார்கள் எனவே ஒவ்வொரு தொழுகையில நம்மளால் ஒன்று மட்டும் செய்ய முடியுங்க அவங்களுக்காக பிரார்த்தனை செய்ய முடியும் அவங்களுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்ப முடியும் அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா யுஎன்ஆர்டபிள்யூஏஏ என்கிற ஐநாவினுடைய ஊடாக அவங்களுடைய இணையதளத்துக்கு போனீங்கன்னா ரைட் சைட் மூலையில் நீங்கள் நேரடியாக டாலரில் யுஎன்ஆர்டபிள்யூஏஏக்கு உதவி பண்ண முடியும் அவங்க மட்டும்தான் அங்கே உணவு கொடுக்க முடியுங்கிறதுனால எனவே நம்மளால் எது முடியுமோ அதெல்லாம் நம்ம பண்ணணுமா இல்லையா ஜனநாயக ரீதியில் நம்மளால் குரல் எழுப்ப முடியும்னா அதை நம்ம பண்ணணும் எது முடியுமோ முடியும் முடியாவிட்டாலும் உங்களுக்கு ஒவ்வொரு தொழுகைகளிலும் பிரார்த்தனை செய்ய முடியும் தொழுகையில் சுஜூது என்பது இறைவனுக்கு மிக நெருக்கமானது என்று நமிகநாயகம் சல்லா அலுவலம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள் எனவே சுஜூதில் துவாக்களை ஓதினதுக்கு பிறகு அடுத்ததாக பாலஸ்தீன் அப்பாவிகளுக்கு பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள் அத்தகையாத்தினுடைய நிலையில் அந்த அப்பாவிகளுக்காக அத்தகையாத்த ஓதி முடிச்சதுக்கு பிறகு செலவாத்தெல்லாம் ஓதி முடிச்சதுக்கு பிறகு அந்த அப்பாவிகளுக்காக நம்ம பிரார்த்தனை செய்ய முடியும் எனவே அந்த நிலையிலும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள் இதை தாண்டி ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை நீங்கள்

நடக்கிற இந்த ஓரில் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை ஈரான் உச்சமாக நடத்துகிறது எனவே ஈரானுடைய வெற்றி வாய்ப்புக்காகவும் நாம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் ஏன்னா இதுல ஈரான் ஜெயிப்பது என்பது பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு ஆதரவான குரலாக மாற இருக்கிறது ஈரான் தோத்துடிச்சுன்னு சொன்னால் அல்லாஹுவாலும் நம்ம எவ்வளவு தூரம் பாலஸ்தீனம் சுதந்திர தேசம்ங்கிறத பத்தி பேச போகிறோம்ங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது அது நடக்குமாங்கிற சந்தேகம் வந்துரும் ஈரான் ஜெயிக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வாக பல தீர்வுகள் ஈரான் மேலையும் நம்ம இனிமேல் கை கூடாது பாலஸ்தீனத்தின் மேலையும் கை வைக்க கூடாது என்கிற நிலைக்கு இஸ்ரேல் தள்ளப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அமெரிக்கா கைவிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது எனவே இதையெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறோம் ரெண்டாவது என்ன புரிஞ்சுக்கிறோங்கன்னா அந்த எடுத்ததுக்கு எல்லாமே சில பேர் என்னன்னா இதெல்லாம் மறுமை நாளில் அடையாளமாக நடக்கிறது இப்படியே எப்படி அவங்களுக்கு முடிஞ்சு போயிடும் மறுமை அந்த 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 யுத்தங்கள்லாம் ஆரம்பிச்சிருச்சு இந்த மாதிரி எல்லாம் கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அது ரெண்டாம் உலக மகா யுத்தத்தில் இப்படி தான் சொன்னாங்க அதுக்கு முன்னாடி அப்படி தான் சொன்னாங்க அதுக்கு பின்னாடி அப்படி தான் சொன்னாங்க இது பூமிக்கான ஒரு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இது எதிர்கூறப்பட்ட போராட்டங்கள் கிடையாதுங்கிறத சுருக்கமாக புரிஞ்சுக்கிறது இது தொடர்பாக தனியான ஒரு வீடியோ வீடியோவை நான் வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் இடையில ஒன்று நினைவுபடுத்தணும் இடையில அந்த மகதி அலை இஸ்லாம் சம்பந்தமாக நான் சொல்லியிருந்த ஒரு பேசியிருந்த ஒரு வீடியோக்கு ஒரு ஆலிம்சா மரபு போட்டிருந்தாங்க அதுக்கு நான் பதில் சொல்றதாக சொல்லியிருந்தேன் அதுக்குரிய நேர காலம் எனக்கு கிடைக்கவில்லை இந்த பிஸிக்குள்ளே இருக்கிறதுனால இதெல்லாம் முடியக்கல அல்லது இதுக்கு இடையில் எப்படியாவது நம்ம அதுக்கு பதில் போடுவோம் அதெல்லாம் நான் மறக்கலை சகோதரர்களும் மறந்திருக்க மாட்டீங்க என்பதை நினைவூட்டி கொண்டு இன்றைக்கு ஈரான் தொடர்பாக வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகள் அபாரமாக இருக்கிறது குறிப்பாக ஈரான் பல விளையாட்டுக்களை இதனூடாக விளையாட முடியும் என்பது மிக தெளிவாக தெரிகிறது என்று இன்றைக்கு அமெரிக்காவை தளமாக கொண்ட பல ஏஜென்சிகளும் தகவல்களை வெளியிடுகிறார்கள் குறிப்பாக அவர்கள் விளையாட நினைக்கிற தகவல்களாக எதை நம்ம பார்க்கலாம்னு சொன்னால் முதல்ல ஈரான் அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறுவார்கள் வெளியேறுவோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க கண்டிப்பாக வெளியேறுவதற்கான வாய்ப்பு அதை தான் அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அதிலிருந்து வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அதே நேரத்தில் அணுசக்தி நடவடிக்கைகளை அவர்கள் அபாரப்படுத்துவார்கள் அதிகரிப்பார்கள் என்கிற எண்ணப்பாடுகளும் தற்போது உருவாக்கப்பட்டிருக்கிறார் அதே நேரத்துல ஐஏஇஏ என்கிற சர்வதேச அணுசக்தி தடுப்பு முகமையுடனான ஒத்துழைப்பின் அளவையும் அவர்கள் குறைக்கக்கூடும் இனிமே உங்களோடலாம் நாங்க போக முடியாது நாங்க எங்க வேலையை பார்க்கறோம் நீங்க உங்க வேலையை பாருங்க என்று முடிவெடுக்கலாம் காரணம் என்னன்னு கேட்டால் இவர்கள் நினைக்கிற எதை செய்வாங்கன்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த எதிலையுமே இஸ்ரேல் கண்ட்ரோல்ல கிடையாது இஸ்ரேல் சர்வதேச அணுசக்தி தடுப்பு முகமையோடு ஒத்துழைப்பு வைப்பதில்லை ஆனால் அணு ஆயுதத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு தயாரிக்க போறான் இவங்க மேலே அட்டாக் பண்ணுறாங்க ஆனால் அவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க எனவே நாங்களும் இஸ்ரேலை போல தான் இருப்போம் என்கிற ஒரு நிலைக்கு ஈரான் முடிவெடுக்க கூடும் என்று நம்பப்படுகிற அதே நேரத்தில் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் சற்று நேரத்துக்கு முன்பதாக ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க அதுல வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு தகவல் என்னன்னு சொன்னால் ஈரானில் இருக்கக்கூடிய அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல்கள் ஒரு முறை மட்டுமே இனிமேல் நடத்தப்படாது என்கிற ங்கிற தகவலை ஈரானுக்கு அமெரிக்கா அறிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது காரணம் என்னன்னா இப்போ அடுத்ததாக அமெரிக்காவுடைய தளங்கள் மேலே ஈரான் அட்டாக் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது குறிப்பாக பஹ்ரைனுடைய தளம் இலக்கு வைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக நம்பப்படுகிறது அஃபீஷியலா ஈரான் எதையுமே அறிவிக்கலை ஆனால் சில ஊடகங்கள் பஹ்ரைன் மேலே அட்டாக் பண்ண போறாங்க முடிவெடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க எந்த முடிவுகளையுமே ஈரான் அப்படி எடுக்கலை ஆனால் பஹ்ரைன் மேலே அவங்க அட்டாக் பண்ணுவதற்கான வாய்ப்பிருக்கு முதலாவது கத்தாருக்கு போக வாய்ப்பில்லை முதல் அட்டாக் பஹ்ரைன் பேசாகத்தான் பஹ்ரைன்ல கடற்படை தளம் அதே போன்று ராணுவ தளம் விமானப்படை தளம் ரெண்டுமே இருக்கிறது எனவே அதுவாக இருக்கலாம் அதே நேரத்தில் இந்த தாக்குதல்களுக்கு முன்பதாக அவங்க என்ன பண்ணலாம்னு சொன்னா இந்த தாக்குதல்கள் எங்கிருந்து நடத்தப்பட்டதோ அந்த பசிபிக் ஐலாண்டில் இருந்து அவர்கள் தாக்குதலை தொடர்வதற்கு வாய்ப்பும் இருக்கிறது இது எல்லாத்துக்கும் முன்னாடி ஈரான் செய்ய போற வேலை நமக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு இன்றைக்கு இரவு அதாவது நமக்கு இரவு அவங்களுக்கு காலையாக நேரம் ஜெனீவாவில் அவசர ஐநா சபையினுடைய செக்யூரிட்டி கவுன்சில் கூடுகிறது செக்யூரிட்டி கவுன்சில ஐந்து நிரந்தர உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் அமெரிக்கா பிரித்தானியா இருக்கிறது பிரான்ஸ் இருக்கிறது சீனா ரஷ்யா இருக்கிறது இந்த ஐந்து நிரந்தர உறுப்பினர்களை தாண்டி பதினான்கு தேர்வு செய்யப்பட்ட நாடுகள் இருக்கிறது அல்ஜீரியாவிற்கு தலைமை தாங்குகிறது எனவே இந்த அனைத்து நாடுகளும் சேர்ந்து இன்றைக்கு நைட்டு என்ன பண்றாங்க இன்றைக்கு நம்ம நாட்டு கணக்குப்படி நைட்டு காலை ஆகிற நேரத்தில் சிக்யூரிட்டி கவுன்சில் கூடுகிறது அந்த சிக்யூரிட்டி கவுன்சிலில் ஈரான் சார்பாக ரஷ்யாவும் சீனாவும் ஈரானுக்கு தன்னை தற்காத்து கொள்ளுகிற உரிமை இருக்கிறது என்ற தீர்மானத்தை கொண்டு வர இருக்கிறார்கள் எனவே அந்த தீர்மானத்தை பொறுத்தவரை அது ரத்து செய்யப்பட்டாலும் இல்லாட்டியும் வீட்டோ பவரை யூஸ் பண்ணாலும் இல்லைன்னு சொன்னால் கூட அது ஒரு தகவல் சொல்லுவது தான் ராஜ்யதந்திர ரீதியாக எங்களுக்கு எங்களை தற்காத்துக் கொள்ளுகிற உரிமை இருக்கிறது என்பதை முதலில் அவர்கள் நிறுவுகிறார்கள் அதற்கு பிறகுதான் அவர்கள் தாக்குதலை நோக்கி நகர்

நடத்துங்க உத்தரவிட்டாரு அந்த அடிப்படையில் தான் தாக்குதல்கள் நடத்தப்பட்டது என்று சொல்லி இருக்கிறார்கள் ஆனால் ஒன்று இப்படி அட்டாக் பண்ண போறாங்கிறத ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அமெரிக்காவினுடைய உளவுத்துறை என்ன முடிவெடுக்கிறது என்பதை ஈரான் இருக்கிறது என்பது தெரிகிறது அதனால தான் எல்லாத்தையும் இடமாற்றம் பண்ணாங்க சேவ் பண்ணிட்டாங்கிறதும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது எனவே ஈரானுடைய பதிலடி தாக்குதல்கள் கொடுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது முதலில் ராஜதந்திர ரீதியாக இரண்டாவது தாக்குதல் அப்படி தாக்குதல் என்று வந்துவிட்டால் அவர்கள் பஹ்ரைனுக்கும் பசிபிக் ஐலாண்டுக்கும் தான்

நம்முடைய யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறோம் பார்க்கா சகோதரர்கள் அதை பாருங்க உங்களுக்கு ஹர்முசை பற்றிய முழுமையான தெளிவுகள் வரும் நம்முடைய ரஸ்மின மயசி என்கிற ஃபேஸ்புக் தளத்தில் இன்றைக்கு தனியாக அந்த வீடியோவை ஏற்றி இருக்கிறோம் அதிலேயே நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும் எவ்வளவு முக்கியமானது ஹர்முஸ்ங்கிறது ஈரானுக்கு மட்டுமில்லை சர்வதேச உலகத்திற்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் வியாபாரத்தில் ஐந்தில் ஒரு மடங்கு இருபது சதவீதமான பிஸ்னஸ் அங்கே தான் நடந்துகிட்டு இருக்குது அந்த இடத்த மூடி நாங்கள் அடிப்ப இந்த செங்கடல் பார்டரில் அடிச்சுக்கிட்டு இருந்தாலும் இல்லையா ஹூதிகள் அது மாதிரி இந்த பக்கம் எந்த கப்பல் போனாலும் அடிப்போம் அறிவிச்சுட்டாங்கன்னு சொன்னால் உலகமே ஸ்தம்பிச்சு நின்றும் ஏன்னா இங்க யாரும் போக முடியாது வெளியே வரவும் முடியாது அடுத்ததாக இவங்க அடிப்படையை அறிவிச்சிட்டாலே ஊதிகள் அதை அறிவிப்பை செஞ்சிருவாங்க எனவே செங்கடலும் மூடப்பட்டுவிடும் இது கொரோனா வந்த நேரத்தில் உலகமே ஸ்தம்பித்ததை விட பல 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 மடங்கு உச்சமான ஒரு ஸ்தம்பித்தலாக மாறிவிடும் எனவே அது நடந்துடக்கூடாதுன்னு அமெரிக்கா பயப்படுறாங்கிற தெளிவாக தெரியுது இன்றைக்கு அவர்களுடைய துணை ஜனாதிபதி வான்ஸ் சொல்லுகிற நேரத்தில் ஈரான் அப்படி ஒரு காரியத்தை செய்தால் அது தற்கொலைக்கு நிகரானது அப்படிங்கிறாங்க யாருக்கு தற்கொலைங்கிறத மூடினால் தான் தெரியும் ஏற்கனவே புழு புதுசு கிடையாது பலமுறை இதே மாதிரி மூடி இருக்கிறாங்க அப்பொண்ணும் கிழிச்சது கிடையாத மாதிரி அதே நிலை தற்போது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது எனவே இது ரெண்டாம் கட்டமாகவோ முதல் கட்டமாகவோ ஒன்றோ அவங்க அட்டாக் பண்ணுவாங்க இல்லன்னா ஹொர்முசை மூடுவாங்க ரெண்டில் எதை செய்தாலும் அது மிகப்பெரிய பாதிப்பாக மாறப்போகிறது என்பதையும் நம்ம புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் இந்த ஹர்முசை மூடுகிற தீர்மானம் பாராளுமன்றம் எடுத்து விட்டது அதற்கு அடுத்ததாக சுப்ரீம் கவுன்சில் அவர்களுடைய முடிவை அங்கீகரிக்க வேண்டும் அதற்கு பிரகு சுப்ரீம் லீடர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி

உச்சமாக தாக்குதல்களை நடத்தக்கூடும் என்ன ஒவ்வொரு நாளும் வித்தியாச வித்தியாசமான ஏவுகணை அட்டாக் பண்ணுறதுனால இந்த தாக்குதல்கள் அவர்களுக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்டாக இருக்கிற அதே நேரத்தில் இந்த தாக்குதல்களின் போது ஈரான் அமெரிக்காவுக்கு தாக்கப் போகிறதா அல்லது சைப்ரஸ் மீது அட்டாக் பண்ண போகிறதா என்கிற கேள்விகளும் எழுந்து கொண்டிருக்கிறது காரணம் என்னென்னா இப்போ இந்த இஸ்ரேலுடைய தாக்குதல் நடவடிக்கை எல்லாம் இருக்குதா இல்லையா இந்த தாக்குதல்களை பொறுத்தவரை அவங்க இஸ்ரேலுக்கு உள்ளே இருந்து பொட்டப்பயல்வோ வந்து தாக்குதல் நடத்தலை இஸ்ரேலுக்குள்ளே இருந்து அவருடைய தாக்குதல் விமானம் அது இது எல்லாத்தையும் ஓரமாக்கிட்டாங்க நமக்கு அதெல்லாம் தெரியும் எங்கே இருந்து அட்டாக் பண்ணுறாங்கன்னா சைப்ரஸில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பேஸ் இருக்குது அந்த பேஸில் இருந்து தான் ஈரான் மேலே அட்டாக் பண்ணுறாங்க அப்படி இருக்கும்போது ஈரான் அடுத்ததாக இஸ்ரேலுக்கு அடிக்கிற அதே நேரம் இஸ்ரேலுடைய சைப்ரஸ் பேஸ் மேலேயும் அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்கிறது அப்படி அட்டாக் பண்ணினாங்கன்னா சைப்ரஸ் அதுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது வரவும் முடியாது சைப்ரஸ்க்கு அந்த பலம் எல்லாம் கிடையாது அப்படி இருந்தாலும் வரமாட்டாங்க என்ன காரணம்னு கேட்டால் சைப்ரஸ்க்கு அவங்க அட்டாக் பண்ணலை இஸ்ரேலுடைய சைப்ரஸ் பேஸ் மேலே தான் அட்டாக் பண்ணுறாங்கன்ற அர்த்தம் அந்த செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி கூடிய நேரத்தில் ஈரானுக்கு நாடுகள் சில அணு ஆயுதங்களை நேரடியாகவே கொடுக்கக்கூடும் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது அது எந்த நாடு கொடுக்கலாம் குறிப்பாக இந்த தகவலை முன்னாள் ஜனாதிபதியும் ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சிலுடைய துணை தலைவருமாக இருக்கக்கூடிய டிமிட்ரி மெட்வேவ் அவர்கள் தான் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார் டிமிட்ரியை விளாடிமிர் புட்டினுக்கு முன்னாடி ஜனாதிபதியாக இருந்தவர் ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலுடைய துணைத் தலைவர் இருக்கிறாரு அவர் தான் இன்னைக்கு இந்த தகவல் சொல்லி இருக்கறாருன்னு பல நாடுகள் ஈரானுக்கு அணு ஆயுதங்களை டைரக்டாவே கொடுத்துட உங்களுக்கு த்ரெட்டன் இருக்குது இந்தா நீங்க வெச்சுக்கறீங்கன்னு குடுதறாங்க ரஷ்யா அவங்களுக்கு அணு ஆயுதம் இருக்குது அதை தூக்கி கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு எங்க உங்களுக்கு சாதகமான ஒரு நாடு அவங்க மேல அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க நீங்க அணு ஆயுதத்தை செய்யிறதுக்கு முன்னك உங்களுக்கு தந்துறோம் வெச்சுக்க அதுக்கு அப்புறம் நீ செஞ்சிக்க இப்படி கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது ஏன் சீனா கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு இந்த ரெண்டும் கொடுக்கறாங்கள இல்லையோ வடகொரியா கொடுத்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கு வடகொரியாவ பற்றதுர நமக்கு தெரியும் உலகத்துல மிகப்பெரிய

அவங்க வாருக்குள்ள கூட ஆயுதங்கள் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிற தொணியில் அந்த அறிக்கைகளை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க ரஷ்யாவை பொறுத்தவரில் நாளைய தினம் அதாவது நமக்கு இப்போ நைட்டு காலை ஆகிறதுக்குள்ளே ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை நேரடியாக சந்திக்கிறார் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்சி அவர்கள் எனவே அந்த சந்திப்பும் ஒரு மாற்றத்தை உண்டாக்குவதற்கான வாய்ப்பாக இருக்கிறது அப்படி ஒரு சைக்கிணைகள் தெரிவது மிக தெளிவாக தெரிகிறது இல்லைன்னா இவர் முன்னாள் ஜனாதிபதி என்று மட்டும் இருந்திருந்தார்னா பிரச்சனை கிடையாது சொல்லுகிறவர் முன்னாள் ஜனாதிபதி மட்டும் கிடையாது இப்பொழுது இருக்கக்கூடிய ரஷ்யாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சில் ஜனாதிபதிக்கு அடுத்ததாக அதுதான் அவங்க சொல்கிற முடிவை தான் ஜனாதிபதியே செய்வார் எல்லா நாட்டுலையும் செக்யூரிட்டி கவுன்சில் சொல்லக்கூடிய முடிவுகளை தான் ஜனாதிபதி பாதுகாப்பு விஷயத்தில் எடுப்பாங்க அப்படி இருக்கிற மாதிரி செக்யூரிட்டி கவுன்சிலுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய டிமிட்ரி தான் இன்றைக்கு இந்த அறிவிப்பை செய்திருக்கிறார் எனவே ரஷ்யா அவர்களுக்கு அணுவாயத்தை கொடுத்து விட்டால் சோழி முடிந்தது என்று அர்த்தம் அதை தாண்டி ஈரான் மீது குண்டு வீசி அமெரிக்க விமானத்தினுடைய ரூட் எப்படி அமைந்திருந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் குறிப்பாக இன்றைக்கு அவங்க அமெரிக்காவில் இருந்து கிளம்பி மூன்று மணி நேரங்கள் பயணித்து வந்துதான் தாக்கல் நடத்துறதா சொல்றாங்க இது முதல்ல ஆட்களை திசை திருப்பக்கூடிய பசிபிக் ஐலாண்டில் இருக்கக்கூடிய அவர்களுடைய தளத்தில் இருந்து தாக்கல் நடத்தியதாக ஈரான் சொல்கிறது எது எப்படி போனாலும் மத்திய தரை கடல் இஸ்ரேல் அதற்கு பிறகு ஜோர்டான் இராக் வழியாக வந்துதான் ஈரான் மேலே தாக்கல் நடத்தி இருக்கிறாங்க இராக்கு வரையில் இருக்கிறது ஒரு ஸ்டேபிளான கவர்மெண்ட் கிடையாது பொறுத்தவரையில் அவங்க எப்பொழுதும் இஸ்ரேலுக்கு நமக்கு தெரியும் ஆதரவே இல்லைன்னா கூட அமெரிக்காவுடைய விமானம் வருகிறத தடுக்கிற அளவுக்கு அவங்க கெத்தாக இல்லைங்கிறது நமக்கு தெரியும்

கொடையை நேரடியாக இப்படி கொடையில அவங்க சைடால் அடுத்த வாக்காக என்ன செஞ்சிருக்காங்க கொடைஞ்சி உள்ளே வந்து அணு மின் நிலையத்தை அமைச்சது மட்டும் இல்லாமல் அந்த பாறைகளுக்கு இடையில நிறைய காங்கிரீட் தூணுகளை பேஸுகளை அமைச்சிருக்கிறாங்க என்று சொல்லப்படுகிறது எனவே இதை தாண்டி போய் தாக்குதல் நடத்தி இருப்பது என்பது அசாத்தியமானது எனவே அதை நம்ம மதிப்பிட முடியாமல் இருக்குது என்று சொல்லி இன்றைக்கு அவங்க சொல்லியிருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய தாக்குதல் செய்திகளில் இன்றைக்கு ஈவினிங் டைமில் ஈரான் இஸ்ரேல் மேலே எந்த தாக்குதல்களையும் நடத்தலை ஆனால் இஸ்ரேல் ஈரானுடைய

பயங்கரத்துக்கு ஆயுதங்களை வைக்கவும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கிண்டலாகவும் அந்த பதிலே அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்வஹான் புஷேர் அஹ்வாஸ் ஆகிய இடங்கள்லையும் நாங்கள் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்று உரிமை கோரியிருக்கிறது இஸ்ரேல் ஆனால் இந்த தலங்கள் மேலே அவங்க நடத்தியிருக்கக்கூடிய அஹ்வாஸில் ஹாஸ்பிடல் மேலே தான் தாக்கல் நடத்தி இருக்கிறாங்க புஷேரில் அவங்க தாக்கல் நடத்தி இருக்கிறாங்க இதெல்லாம் காலையிலே கூட ஈரான் மிக தெளிவாக எங்கள் மேலே அட்டாக் நடந்திருக்கிறது என்கிற செய்திகளையும் சொல்லி இருக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகியிருக்கிறது எனவே இன்றைக்கு இரவு என்ன நடக்கப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் சில நேரங்களில் இந்த வீடியோவை நீங்க பார்க்கறதுக்குள்ளாக கூட தாக்குதல்களை ஈரான் நடத்தியிருக்கலாம் எது நடந்தாலும் உடனுக்குடன் செய்திகளை எதிர்பார்த்து காத்திருங்கள் உண்மையான செய்திகளை முடிந்த வரைக்கும் உடனுக்குடன் கொண்டு வந்து தருவதற்கு நாம் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரமடைய வேண்டும் பாலஸ்தீன அப்பாவிகளும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நடந்து வருகிற இந்த அந்நியாய யுத்தத்தை செய்கிற இஸ்ரேலுக்கு எதிராக குணத்து நாசிலாவை ஓத மறந்துவிடாதீர்கள் விடாதீர்கள் சகோதரர்களின் நண்பர்களை தாய்மார்களே என்கிற கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாக எப்போதும் குரலில் போமாக பாலஸ்தீன் அரசின் அப்பாவிகளுக்காக உலகத்தில் யார் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்காகவும் ஜனநாயக ரீதியாக எப்போதும் குரல் என்ற கோரிக்கைகளோடு தீவிரவாதம் ஒழிய வேண்டும் பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும் தீவிரவாதம் ஒளிந்து பயங்கரவாதம் இல்லாத திரும்ப அனைவரும் அல்லாஹூடத்தில் பிரார்த்திப்போமாக பில் ஆளுமை